యొక్క తమిళ భాష ఈరోజు ఎందరో త్యాగం చేసినారు. వాళ్ళు జీవితాన్ని త్యాగం చేసింది. దానికోసము మనం వచ్చి అన్నా ద్రావిడ మున్నేట్ర కళగం తరపున మనం ఈరోజు వాళ్ళకి వచ్చి వాళ్ళ ఆత్మ శాంతించాలని మనం మీటింగ్ నడుపుకుంటున్నాము. ఈ మీటింగ్కి ఇచ్చేసిన మన
நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கர்நாடகா பார்த்தீங்கன்னா இந்தியா கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒன்று கன்னட மொழியில் இருக்கும், இல்லை போனால் இங்கிலீஷில் இருக்கும், எங்கேயும் பார்க்க முடியாது. ஏர்போர்ட் உள்ள நுழைஞ்சா கூட பார்த்தீங்கன்னா நுழையும் போது கன்னடமும் இது இருக்குது. இதெல்லாம் காரணம் இந்த போராட்டம், இது செய்தது காரணம். இன்னைக்கு வந்து சித்தாராமையா எல்லாம் வந்து இப்படி இருக்கிறாங்கன்னாக்க அந்த மொழியை நம்ம தமிழ் தென்னாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் என்றும் நம்ம மொழியை மறந்து விட மாட்டோம். தெலுங்கை மறக்க மாட்டோம், கன்னடத்தை மறக்க மாட்டோம், தமிழை மறக்க மாட்டோம். எல்லாம் காரணம் தமிழ்நாட்டை திராவிடம் பேர் வச்சதுக்கு காரணமே தெலுங்கு பேசுறவர் 30% தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க இன்னைக்கும், அதை மறந்து விடக்கூடாது. கன்னடம் பேசுறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழர்கள் வந்து 30-40 லட்சம் பேர் கர்நாடகா கன்னடத்தில் அங்க கர்நாடகாவில் இருக்கிறாங்க, ஆந்திராவில் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆகவேதான் திராவிடம் என்பதுதான் இந்த பொருத்தமான மொழி. திராவிடம் என்று இதில் பேசியிருக்கும் போது அது கொச்சைப்படுத்தியவர்களுக்கு சவுக்கடி தான் கிடைக்கும். காரணம் வந்து ஜனகணமான பாட்டு பண்ணாக்க தேசிய கீதம் பாது என்ன திராவிட உட்கார்ந்து வருது இல்ல, அப்ப கவர்னர் எழுந்து நின்று தானே ஆகணும். அன்னைக்கு தமிழ் மொழி பேசும்போது திராவிடம் எழுந்து போனாங்க. இவர்த்தர் முன்தர் இன்னொருத்தர் பேசுறாரு திராவிடம் திராவிடம் இன்னும் ஏற்றுக்கொட்ட மாட்டேன்றாரு. நீ திராவிடம் என்ற தமிழ் மொழி ஏற்கொள்ளாவிட்டால் தேசிய கீதம் என்பதில் அது திராவிடம் என்ற வார்த்தை வருகிறது. அங்க தமிழ் என்ற பேரும் கிடையாது, தெலுங்கு என்ற பேரு கிடையாது, கன்னடம் என்ற பேர் கிடையாது, மலையாளம் என்ற பேர் கிடையாது. ஆனால் வங்காள மொழி என்று இருக்கிறது, ஒரிசா மொழி இருக்கிறது, இந்த மற்ற மொழியெல்லாம் இருக்குது, பஞ்சாப் மொழி இருக்கிறது, மராட்டி மொழி இருக்கிறது. திராவிடம் என்பது நாம் எல்லாம் சேர்ந்து பேசுகின்ற அந்த மொழி. அந்த மொழியினுடைய ஜனன அந்த பாடும்பொழுது அதை எழுந்து நிற்க வேண்டும். அது கவர்னர் நின்றுதான் ஆகணும். ஏன் நடந்து போக சொல்லுங்க பார்க்கலாம். தேசிய கீதம் பாடுறாங்க, தேசிய கீதம் திராவிடன் ஒரு எழுந்து போக சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. ஆகவே தமிழர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது என்றால் அந்த மொழி உணர்வு அழிந்து விடாது. அது அந்த மொழி உணர்வு தேசிய கீதத்திலும் இருக்கிறது, தமிழ் மொழிக்கு தமிழ் தாய் வாழ்த்திலும் இருக்கிறது. ஆகவே திராவிடம் வாழ்க, திராவிட மொழி வாழ்க, ஆகவே திராவிட அனைத்து இந்திய அண்ணா வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன்.
తమిళ భాష కోసం ప్రాణాలు అర్పించిన త్యాగమూర్తులకి ఈరోజు మనము వాళ్ళ ఆత్మ శాంతించాలని మనం మీటింగ్ జరుపుకొనిచున్నాము. ఈ మీటింగ్కి మనకి ఇచ్చేసిన మున్నాள் మధ్య அமைச்சர், ఇప్పుడు రాజ్యసభ మెంబర్గా ఉండే తంబిదరన్న గారు మరియు మన కిழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் బాలకృష్ణ గారికి మరియు ఈ యొక్క మీటింగ్కి தலைமை தலைமை వహించిన అరుణ్ కుమార్ గారికి, వరవేర్పు చేసిన మంజునాథ్ గారికి, మరియు ఇక్కడ విచ్చేసిన మావట్ట కలగ కిలై ఉరుపినర్ అందరికీ, మరియు ఇక్కడ విచ్చేసిన AIADMK సభ్యులకి, మరియు ప్రజలకి, మరియు ఈరోజు విచ్చేసిన మన మీడియా గారికి, ప్రతి ఒక్కరికి, పోలీస్ డిపార్ట్మెంట్కి, ప్రతి ఒక్కరికి పేరు పేరున ధన్యవాదాలు తెలుపుకుంటూ ఈ కార్యక్రమాన్ని ముగించుకుంటున్నాం. நன்றி, நன்றி, நன்றி.